மன்றத்தில் மாலையை சூடி பரங்குன்றத்தில் பாவையை கூடி, மன்றத்தில் மாலையை சூடி பரங்குன்றத்தில் பாவையை கூடி, எந்தன் மனமே அதில் மனமே புரி வனவேடவன் வருவானவன் மயிலே பூங்குயிலே மயிலே பூங்குயிலே. செந்திலில் பொங்கிடும் அலைகள் திருச்செந்தூர் முருகனின் கலைகள். செந்திலில் பொங்கிடும் அலைகள் திரு செந்தூர் முருகனின் கலைகள். கந்த வேலானது சூராதிபன் மேலானதை கூறாக்கிய வீரா அதிதீரா வீரா அதிதீரா. பழனிமலை சிவபாலன் தமிழ் கழனி உழும் வயலாளன். பழனிமலை சிவபாலன் தமிழ் கழனி உழும் வயலாளன். எங்கள் சீவனை திரு ஆவி நன்குடி மேவிடு மலை மாமகள் மகன் ஆண்டி அவன் தாண்டி ஆண்டி அவன் தாண்டி. சுவாமி மலை என்னும் வீடு பொன்னி தாவி வரும் வயற்காடு. சுவாமி மலை என்னும் வீடு பொன்னி தாவி வரும் வயற்காடு. அங்கே தப்பாதொரு மறையின் பொருள் அப்பாவிடம் செவி ஓதிய வேதன் சுவாமிநாதன் வேதன் சுவாமிநாதன். வில்லிய மான்மகள் வள்ளி அவள் மெல்லிய தேனிதழ் கிள்ளி. வில்லிய மான்மகள் வள்ளி அவள் மெல்லிய தேனிதழ் கிள்ளி. மங்கை கரம்பட்டிட களி கொட்டிட மணமுட்டிட சினம் விட்டிட பணிகை திருத்தணிகை பணிகை திருத்தணிகை. மாமனின் சோலையின் மீதில் மடமங்கையர் காதலை ஓதில். மாமனின் சோலையில் மீதில் மடமங்கையர் காதலை ஓதில். நாவல் படுமாமரம் அதன் மீதினில் சுடுமோ பழம் விடுமோ என மாலை உதிர் சோலை மாலை உதிர் சோலை. ஆறு படைகளில் வீடு அங்கு ஆறு முகங்களில் கூடு. அந்த சேவணி மயில் சேவல் கொடி சேந்தன் தரும் செயல்காவடி ஆடு சிந்து பாடு ஆடு சிந்து பாடு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.